தவெக அரசியல் மாநாட்டில் மிகப்பெரிய அஜெண்டாவாக வந்து இந்த மது ஒழிப்பு விஷயம் பேசப்பட இருந்தது விஜய் அவர்களால். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்திக்கிட்டு முதல் மது ஒழிப்பு மாநாடு வந்து அது விஜய் அவர்கள் நடத்துகிறதா இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப அண்ணன் திரும்ப வந்து அதை முந்திக்கிட்டார், அவ்வளோதான். விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் மாநாட்டில் மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது வந்து இந்த போதைப் பொருள். அது வந்து அந்த அஜெண்டா வந்து லீக் ஆயிடுச்சு. அதை வந்து இவங்க ஒரு மாநாடாக அறிவிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ இனிமேல் எப்படி பேசணும், செகண்டு தானே அது. இந்த மாநாடு வந்து இந்த தேதியில் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் இந்த மாநாடு வந்து இந்த தேதி தள்ளி போது இப்படி பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது. உள்ள இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு இவங்க என்னெல்லாம் பதில் கொடுத்துருக்குறாங்கன்றது பொறுத்து அதுக்கப்புறம் அங்கே உள்ளே இருக்கிற அந்த லீக்கான பிறகு தான் இந்த மாநாடு தள்ளி போகுதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணி தான் இப்போ ரெண்டாம் தேதி வைக்கிறாங்க. எஸ்எஸ்சிக்குள்ள அனுபவமும் புஸ்ஸி ஆனந்துக்குள்ள அனுபவம் ஈக்குவலாக. நடிகருக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து BUSSY ANAND செஞ்சு கொடு தர தர முடியும் தான். ஆனால் ஒரு அரசியல் கட்சின்னும் போது எப்படி வந்து பள்ளி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எப்படி விழுப்புதிங்க நிற்கிறீங்க பார்த்தீங்களா? ஏன், எதுக்காக இது? விஜய் சுற்றி இருக்கவங்க கிட்ட கோளாறு இருக்குது, BUSSY ANAND கிட்ட அது கோளாறு இருக்குது. யாரையுமே நீங்கள் விட மாட்டீங்கல்ல. விஜய் கிட்ட நான் சொல்கிறேன், நான் நீங்கள் யாரையுமே மூன்றாவது நான்காவது யாரையுமே விட மாட்டேங்கிறீங்க. இதுதான் உண்மை. அங்கே இருக்கிறோம் அடிமை மாதிரி இருக்கிறான். இதுக்கு தான் நான் போய் சேர மாட்டேன்னு என்னை பல முறை கேட்டது கூட நான் சொன்னேன். நான் ஆதரவாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான். இந்த BUSSY ANAND-ஆல் பல அவமானங்களை சந்திப்பார் Vijay.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் இரண்டு உளுந்தூர்பேட்டையில்.
திருமாவளவன் அவர்கள் அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறதா சொல்லியிருக்காரு. அதற்கு விஜய் அவர்களும் வரலாம், அதிமுகவும் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இரண்டாம் தேதி அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
ஏன் இப்படி நீங்கள் கேட்குறீங்கல்ல? உங்களுக்கு கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு அதிர்ச்சியான தகவல் நான் சொல்கிறேன், இல்லை ஒரு கேள்வி கேட்குறேன். திருமாவளவனுக்கு எப்படி திடீர்னு வந்து இப்படி ஒரு யோசனை வந்துச்சு? தங்கை நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு, என் மகள் மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். எப்படி திடீர்னு வந்து எப்படி வந்து திடீர்னு ஒரு யோசனை வந்து போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு நடத்தணுன்ற யோசனை திடீர்னு எப்படி வந்துச்சு? கள்ளக்குறிச்சி கூட நீங்கள் சொல்லுங்கள். கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு.
அவர் தான் சொல்றாருல்ல, பல ஆண்டுகளா இது அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள்ல ஒன்றாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
நான் கேட்கறது எல்லாம் அதெல்லாம் எல்லாரும் அஜெண்டாவில் சேர்த்துக்க வேண்டியதுதான், எல்லாரும் சேர்த்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ஒரு அஜெண்டா தானே. நான் சொல்கிறது என்ன கேட்டால், கிட்டத்தட்ட வந்து அவரோட ஒரு பத்தாண்டு காலம் பயணப்படுறாரு கூட்டணியில், சரிங்களா? கூட்டணியில் இந்த அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாண்டு காலம் போயிடுச்சு. இப்போ திடீர்னு எப்படி வந்து இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்தும் கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சு. இப்போ திடீர்னு வந்து எதனால் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று திடீர்னு கட்ட வேண்டிய அவசியம் என்ன திடீர்னு தெரியல. இல்லை, விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே இரண்டு நிகழ்ச்சி நடத்தினார்ல, இரண்டு நிகழ்ச்சி நடத்தினார். நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? பள்ளி மாணவர்களுக்கு பரிசு அளிக்கும்போது அங்கே போதைப் பொருளை பற்றி மையப்படுத்தி ஒன்று பேசினாரா?
பேசினாரா?
ஆமா ஆமா, முதல் முதல் நாள் ஸ்பீச்ல பேசியிருந்தார்.
இந்த மாநாட் இந்த மாநாட்டிலையும் அதுதான் அஜெண்டா. விஜய் அவர்கள் மாநாட்டில் அதுதான் அஜெண்டா. இப்போ என்ன செஞ்சிட்டாங்க கேட்டீங்கன்னா, அந்த மாநாட்டுக்கே ஒரு பிரேக் கொடுத்து தள்ளி போகிற மாதிரி பண்ணிட்டு ரெண்டாம் தேதி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க விசிகா. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பச்சையான ஒரு என்ன சொல்கிறது, பச்சையான பச்சோந்தி அரசியல் இது. கூட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, இங்கே திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் வந்து வளர்த்து விட்டவங்க தான், நிறுவனங்க, சரிங்களா? இந்த ரெண்டு கட்சிகளும் உள்ளடக்கி அதுக்கப்புறம் யார் வந்தாலும் வந்து அவங்களுக்கு உடன்பாடு தான் இருக்கும் இந்த மது ஒழிப்பில் அப்படின்னு சொல்லி யார் வந்தாலும் உள்ள நீ சேர்ந்து தான் அந்த மாநாடு நடத்துவோன்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறார் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தவெக அரசியல் மாநாட்டில் மிகப்பெரிய அஜெண்டாவாக வந்து இந்த மது ஒழிப்பு விஷயம் பேசப்பட இருந்தது விஜய் அவர்களால். இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்திக்கிட்டு முதல் மது ஒழிப்பு மாநாடு வந்து அது விஜய் அவர்கள் நடத்துகிறதா இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப அண்ணன் திரும்ப வந்து அதை முந்திக்கிட்டார், அவ்வளோதான். இது வந்து அவங்க தரப்புல இருந்து
இல்ல, அப்படி முந்திக்கிட்டு செய்யறதா இருந்தா கூட்டணியில விரிசல் எல்லாம் வரும் அவங்களுக்கு. ஏற்கனவே அது வர தொடங்கிடுச்சுன்னு சொல்றாங்க.
நான் மீண்டும் சொல்றேனே, இப்போ நீங்கள் இங்கே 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 அவர் தான் சொல்லிட்டார்ல, தெளிவாக சொல்லிட்டார்ல.
அப்படி விரிசலை ஏற்படுத்திக்கிட்டு இவங்க பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல.
திரும்ப என்ன சொல்லிட்டாரு? கூட்டணிக்கு இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. கூட்டணிக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை. இப்போ நான் கேட்குறேன் வந்து கேட்டிங்கன்னா வந்து திமுக வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கும் போது கலந்துக்கலாம், தப்பு இல்லைன்றாரு. அண்ணா திமுக கலந்துக்கலாம், எல்லா சர்வ கட்சியிலும் கலந்துக்கலாம். இப்போ இந்த டாஸ்மாக்லாம் நடத்துறது யார்? மக்கள். அப்போ அதையும் விளக்கிடணும்ல. இந்த டாஸ்மாக் இந்த இந்த கடைகள் இருக்குல்ல, அது யார் மக்கள் நடத்துகிறாங்களான்னு கேட்குறேன். நீங்கள் மக்கள் முன்னாடி தானே மாநாடு நடத்துறீங்க, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு நடத்துறீங்க. இங்கே திறந்து வச்சிருக்கிறது யார்? ரெண்டு அரசு தானே மாற்றி மாற்றி திறந்து வச்சிருக்கு டாஸ்மாக. இது வந்து முழுக்க முழுக்க விஜய் அவருடைய வந்து அரசியல் அந்த மாநாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக அஜெண்டால உருவாக்கப்பட்டு இருந்தது. அது அங்கேருந்து லீக் ஆயிடுச்சு. இந்த இந்த தேதி இந்த அரசியல் போகிற ஆமாம் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம்.
எப்படி லீக் ஆச்சு? யாரால லீக் ஆச்சு?
நான் எதாவது சொல்லிட்டு அது இருக்கலாம், யார் வேணாலும் லீக் ஆகிருக்கலாம். அது லீக் ஆயிடுச்சு ஏற்கனவே. இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ரெண்டு அந்த பள்ளி மாணவர்களுக்கு அந்த பரிசளிப்பு விழா ஊக்கப்படுத்துகிற அந்த விழா நடந்துச்சுல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு எதிராக பேசினார். இந்த மாநாட்டிலையும் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த போதைப் பொருள் விழிப்பு விழிப்புணர்வு சம்மந்தமாக அவர் பேசியிருக்க போ பேசுறதுக்கான அத்தனை வேலைகளும் இருந்தது. அதுக்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன கேட்டால் அவசர அவசரமாக திடீர்னு வந்து எப்படி திடீர்னு அதுக்கு தான் நான் கேட்குறேன். இந்த மூணு வருஷம் இல்லாமல்
இல்ல, அப்படி அவசர அவசரமா திடீர்னு அதை எடுக்கிறதா இருந்தா இந்த பக்கம் ராமதாஸ் அவர்களும் இல்ல அன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தானே எடுத்திருக்கணும். ஏன் திருமாவளவன் எடுக்கணும்?
இல்லை இல்லை நான் அதை தான் நானும் கேட்குறேன். இதுக்கு முன்னாடி பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவங்க என்ன சொல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தான் பல முறை பூட்டு போடுற போராட்டங்கள்லாம் நடத்துனது யாரு? யார் நீங்கள் சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தான் மது ஒழிப்புன்னா அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய பெரிய அளவில் எடுத்து அவங்க தான் பண்ணாங்க. இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதாவது பண்ணாங்களா? ஒரு ரெண்டு கடையை பூட்டு போட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். விசிகா தரப்பில் வந்து ரெண்டு கடையை வந்து பார்த்தீங்கன்னா மது கடைகளுக்கு ஏதாவது பூட்டு போட்டாங்களா?
ஆனா பல போராட்டங்கள் நடத்திருக்காங்க, வைகோ அவர்களும் நடத்திருக்காரு.
பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. மது ஒழிப்பு சம்பந்தமாக நீங்கள் சொல்லுங்கள்.
பல போராட்டம் அண்ணன் நடத்தாத போராட்டங்களா? கின்னஸ் ரெக்கார்டு இலங்கை தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக அவர் நடத்தின போராட்டங்கள்லாம் அதெல்லாம் யார் குறைச்சி மதிப்பிடுறாங்க? அவருடைய பொது வாழ்க்கையெல்லாம் இங்கே யாரும் கொச்சப்படுத்தவே இல்லை. அண்ணனுடைய வந்து திருமாவுடைய வந்து பொது வாழ்க்கைன்றது வந்து ஒரே நாளில் பேசிட்டு அப்படி ஒரு மணி நேரத்தில் அது கடந்து போயிட முடியாது. அது முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டு கால உழைப்பு இருக்குது. நான் அதை அதை நான் கொச்சப்படுத்தலை. ஆனால் திடீர்னு எப்படி அண்ணனுக்கு வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்தணுன்ற அந்த வேகம் எப்படி வந்துச்சு? திடீர்னு எப்படி வந்துச்சு?
நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தோம்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி அப்படிங்கிறது செப்டம்பர் இருபத்தி மூன்றுக்கு பிறகுதான் வருது.
நான் அதை தான் இருங்க இருங்க இந்த மாநா ஆ இருங்க இருங்க இந்த மாநாடு வந்து இந்த தேதியில் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் இந்த மாநாடு வந்து இந்த தேதி தள்ளி போது இப்படி பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது.
மாநாடு தேதி தள்ளி போக போகுது அப்படிங்கிறதே நமக்கு இன்னைக்கு தான் தெரியும், இல்ல நேத்துல இருந்து தெரியும்னு வச்சுப்போமே.
உள்ள இருபத்தி ஒரு கேள்விகளுக்கு இவங்க என்னெல்லாம் பதில் கொடுத்துருக்குறாங்கன்றது பொறுத்து அதுக்கப்புறம் அங்கே உள்ளே இருக்கிற அந்த லீக்கான பிறகு தான் இந்த மாநாடு தள்ளி போகுதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணி தான் இப்போ ரெண்டாம் தேதி வைக்கிறாங்க. இந்த ரெண்டாம் தேதி வைக்கிற நோக்கத்தை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் தேதிகள் என்ன, அங்கே வந்து அரசு தரப்புக்கும் இவங்க தவெக தரப்புக்கும் அங்கே வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது அங்கே இந்த மாநாட்டில் என்ன பெரிய பேசும் பொருளாக இருக்க போகுதுன்னா போதைப் பொருள் தான். அது வந்து யார் வந்து உத்திகளை தயார் பண்ணுறாங்களோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு யாருக்கு தெரியும்? BUSSY ANAND தெரியும். மூன்றாவது நபர் நான்காவது நபர் யாருன்னா இருக்கிறாங்களா? இல்லை. அங்கே ரகசியம் காக்கப்பட்டது. அப்போ அந்த ரகசியம் எப்படி வெளியே போகுது நீங்கள் சொல்லுங்கள். அப்போ ரெண்டாம் தேதி ஏன் இப்போ இவ்வளோ இவ்வளோ பத்து நாள் இப்போ நீங்களே எடுத்துங்களேன், இவ்வளோ குறுகிய காலத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த ரெண்டாம் தேதின்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கல்ல, இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு எப்படியும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நடத்த முடியாது. இப்போ இனிமேல் இவங்க அறிவிக்கவும் முடியாது. இப்போ தவெக தரப்பில் வந்து ஏதாவது சொல்ல போகிறாங்களா? நாங்கள் வந்து மது மது ஒழிப்பு ஒரு மாநாடாக தான் கிட்டத்தட்ட அதை நாங்கள் நடத்துறதா இருந்தோம், முதல் மாநாடு அதில் மது ஒழிப்பு சம்மந்தமாக பெரிய அளவில் பேசுறதுக்காக இருந்தோம்னு ஏதாவது இவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். ஏன்னா இவங்க ரகசியம் காப்பாற்றிட்டாங்க, ரகசியத்தை காப்பாற்றிட்டாங்க. அது முன்னாடியே ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா இவர் அதை செய்ய முடியாது. இப்போ அந்த இடத்துல அங்கே வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து லீக் ஆனதுடைய விளைவு தான் விளைவு தான் இங்கே வந்து இவங்க முந்திக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். வேற யாரும் நடத்த முடியும்? நீங்கள் சொல்ல டிஎம்கே நடத்த முடியுமா மது ஒழிப்பு மாநாடு? அவங்க ஆளுங்க தான் நடத்த முடியும்.
இப்படி கூட கேட்கலாமே, அதிமுக நடத்த முடியுமான்ட்டு.
அதிமுக இருங்க, நீங்கள் அதிமுக நடத்த முடியாது. அவங்க தானே டாஸ்மாக திறந்து வைக்கிறவங்களே, அவங்க எப்படி இப்போ நடத்த முடியும்? அவங்களும் தானே வந்து ஏற்கனவே வந்து டாஸ்மாக் மது ஒழிப்பு மாநாடு அவங்க நடத்த முடியுமா? இங்கே கூட்டணி கட்சிகள் தான் நடத்த முடியும். ஒன்று திருமா நடத்த முடியும், அல்லது வந்து கம்யூனிஸ்டுகள் நடத்த முடியும். சொல்லுங்கள், காங்கிரஸ் கூட நடத்த முடியும். கூட்டணி கட்சிக்குள்ளே இருந்து அதெல்லாம் அவங்க நடத்த முடியாது. காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ நடத்த முடியாது. அண்ணன் மட்டும்தான் அதை பண்ண முடியும். இருக்கிற கட்சியிலிருந்தே வந்து இன்னொரு கட்சிக்கு, இந்த வடிவேல் சொல்லுவான்ல, இருக்கிற கட்சியிலேருந்து வந்து இருந்துக்கிட்டே இன்னொரு கட்சிக்கு தாவர அந்த அந்த திறமையும் சக்தியும் யாருக்கு உண்டு? வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் இது. அண்ணனை குறைச்சி மதிப்பு இல்லை, ஆனால் கட்சியிலையும் இருந்துப்பார், சரிங்களா, கூட்டணியிலையும் இருந்துப்பார். அதாவது கட்சினா கூட்டணியிலும் இருந்துப்பார்.
இல்ல கேள்வி கேட்காட்டியுமே வந்து அவரை குறை சொல்றோம், கூட்டணியில இருக்காரு, தோழமையை சுட்டி காட்டுறாரு அப்படின்ட்டு.
அம்மா அப்படி இல்லை, நான் சொல்கிறது அது இல்லை. இங்கே இங்கே பாருங்கள், இங்கே வந்து பிள்ளைகள்லாம் ரொம்ப இந்த டூ கே கிட்ஸ்லாம் ரொம்ப வந்து அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கான கேள்வி தான் நான் கேட்குறேன். கூட்டணியே இருந்துப்பார், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்துவார். எங்கே லாஜிக் இருக்குது? வந்துருங்க சார் கூட்டணியிலேருந்து. அது கட்சி மோசமான ஒரு கட்சி, மோசமான ஒரு ஆட்சி.
அதுக்கான ஒரு பிளானா கூட இருக்கலாம்ல.
அதுதான் அந்த பிளான். நானும் சொன்னேன், அந்த பிளானே கொடுக்கட்டும், அது மட்டமான பிளான்ன்ற நான். நீங்கள் வெளியே வந்துருங்க சார்ன்ற நான். அவங்க வந்து நீங்கள் பாருங்கள், நல்லா தெரிஞ்சு கள்ளக்குறிச்சியில் ஒரு பெரிய அளவில் ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. நீங்கள் அடுத்த ஒரு ஒரு மாதம் நீங்கள் டிமாண்ட் வச்சுட்டு வெளியே வந்துருக்கணும்ல. ஆனால் இப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே தெரியுது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து திருமாவளவனை வந்து நீங்கள் இப்படியான ஒரு மாநாடு நடத்துங்கன்னு சொல்லி சொன்னா நான் முட்டாளாயிருவேன். நான் மீண்டும் நான் சொல்கிறேன், திமுக தான் இது ஒரு அசைன்மெண்ட்டாக எடுத்து நீங்கள் ஒரு மது ஒழிப்பு மாநாடு நீங்கள் நடத்துங்க அப்படின்னு திமுக தரப்பில் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இவர் நடத்துகிறாரு இல்லையா? நான் கேட்கறது கேட்டால் இப்போ தானே இவருக்கு தெரியுது, போலீஸ் வந்து அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு வந்து கஞ்சா வழக்கு போடுறதெல்லாம் வந்து இப்போ தானே பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி சொல்லலைல்ல. எப்போ கஞ்சா வழக்கு போட்டாங்களோ அப்போ ஒரு கேள்வி கேட்கப்படுது, சீமான் அப்போ சொல்கிறாரு வச்சது யாருன்னு கேட்குறாரு. சரி தவறுன்றது வேற விஷயம், அவர் கேள்வியை வச்சுட்டார் அங்கே உடனே. ஆனால் அப்போலாம் அமைதியாக இருந்த திருமாவளவன் வந்து இப்போ சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் எதிரிகளை பழிவாங்கிறதுக்கு தான் அந்த கஞ்சா வழக்கெல்லாம் வந்து போடப்பட்டது. இது எப்படி சொல்லுங்கள்? இப்போ நீங்கள் அங்கே கூட்டணியில் தான் இருக்கிறீங்க, இருக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் டிக்ளேர் பண்ணணும்ல, நாங்கள் வந்து டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கிற அந்த அரசுலேயே நாங்கள் கூட்டணியாகவும் இருப்போம், கூட்டணியில் இருப்போம். அந்த கட்சியோட அரசியல் இல்லை, அந்த கட்சியோட கூட நம்ம கரெக்டாக பேசணும்.
அப்ப விஜயோட கூட்டணி போக பிளான் பண்றாங்களோ?
ஆளுங்கட்சி என்னங்க, அங்கே தான் நான் சொல்கிறேன், விஜய் அவருடைய அந்த அரசியல் மாநாட்டில் மிகப்பெரிய பேசும் பொருளாக இருந்தது வந்து இந்த போதைப் பொருள்.
விஜயோட கூட்டணி போக பிளான் பண்றாங்க.
அது வந்து அந்த அஜெண்டா வந்து லீக் ஆயிடுச்சு. அதை வந்து இவங்க ஒரு மாநாடாக அறிவிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ இனிமேல் எப்படி பேசினாலும் அது செகண்டு தானே அது. இனிமேல் விஜய் பேசினாலும் அது வந்து மாநாட்டே அவர் பேசியிருந்தா பேசினாலும் கூட பார்த்தா அது வந்து செகண்டரி தானே அது. சார் ஃபஸ்ட்டாக அவர் முதல்ல அவர் தான் வந்து இதை பேசுறது. அது வந்து நீங்கள் விஜயகாந்த் எடுத்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு தினம்னு சொல்லிட்டு அது மாநாடாவே நடத்தணும், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு முக்கியமான வந்து ஒரு அரசியல் கட்சியில் முதல் பேசப்படுறாருன்னா அப்போ பெரிய வெயிட் இருக்கும். அப்படி அதுக்காக வந்து பார்த்தோன்னா மெனக்கெட்டு பல விஷயங்கள் எடுத்திருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்திலையும் வந்து பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் போதை பொருள் சம்மந்தமாக பல பேச்சுக்கள் இருக்குது, பிடிபடுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல. அப்போ வந்து கேட்டால் இது வந்து பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. அவ்வப்போது வந்து அரசியல் மாநாடுகள் நடத்தும் போது பிரதான பிரச்சனையை எடுத்து தான் பேசுவாங்க. அந்த வகையில் எடுத்து பேசப்படுற இருந்தது இந்த போதைப் பொருள். அதை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அதை அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க இந்த இடைப்பட்ட இந்த பிரச்சனையினால. அப்போ இதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த இடத்துல வந்து அரசியல் உத்திகளை வகுக்கிறவங்க, தவெகவுக்கு வந்து அரசியல் உத்திகளை வகுக்கக்கூடிய நபர்களுக்கும் செயலாக்கம் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் வந்து ஒரு முரண்கள் இருக்குது. இதில் விஜய் நடுவில் சிக்கி தவிக்கிறார், அவ்வளோதான். அரசியல் உத்திகளை உருவாக்கி தரக்கூடியவங்களுக்கும் அதை செயல் வடிவம் பண்ணுறவங்களுக்கும் உள்ள மிகப்பெரிய இடையில வந்து ஜாம் ஆகியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் விஜய்.
இடையில சிக்கிட்டு இருக்கிறார். இவங்க உங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இல்லைன்ற நான், உங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பே இல்லைன்ற, உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு டீம் இல்லைன்ற நான். சொல்லுங்கள். இதை வந்து இங்கே இங்கே புரியுதுங்களா? இங்கே இன்னும் கொஞ்சம் நீண்ட அனுபவம் தேவைப்படுது. இந்த இடத்துல நான் சொன்னால் நீங்கள் எதுவும் என்னை வந்து கோல் முட்டி விட்டுருவீங்க. இங்கே எஸ்ஏசின்ற ஒரு மனிதர் தேவைப்படுறாரு பார்த்தீங்களா? தேவைப்படுறாரா? அந்த அனுபவம் வந்து பயன்படுமா?
ஒரு வெல்விஷரா, ஒரு அட்வைசரா எல்லாமுமாவும் தேவைப்படுறாருல்ல.
நான் கேட்குறேன் இங்கே ஒரே வார்த்தை, இந்த இடத்துல வந்து எஸ்ஏசிக்குள்ள அனுபவமும் புஸ்ஸி ஆனந்துக்குள்ள அனுபவம் ஈக்குவலா? மனசாட்சியை தொட்டு பேசுங்க. இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேரும் கேட்குறேன், எஸ்ஏசிக்குள்ள அனுபவமும் புஸ்ஸி ஆனந்துக்குள்ள அனுபவம் ஒன்றான்னு கேட்குறேன் நான். நான் சொல்கிறது நல்லா புரியுதுங்களா? விஜய்க்கு தேவையான அத்தனை வேலைகளும் செய்யலாம். ரசிகர் பண்ண ஒரு நடிகருக்கு தேவை, நடிகருக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் செஞ்சு கொடு தர தர முடியும் தான். ஆனால் ஒரு அரசியல் கட்சின்னும் போது எப்படி வந்து பள்ளி இழுக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எப்படி விழுப்புதிங்க நிற்கிறீங்க பார்த்தீங்களா? ஏன், எதுக்காக இது? இந்த இடத்துல விஜய் பயணப்படக்கூடிய இடத்துல அத்தனை இடத்துலையும் வந்து எஸ்ஏசி போவார். நான் ஏதோ எஸ்ஏசிக்கு வந்து இது வரைக்கும் எஸ்ஏசி கிட்ட நான் பேசுறது இப்போ ஆகும்னா எதுனா இது ஒன்று உருட்டிட்டு இருக்கிறானுங்க. விஜயை பற்றி பேசினா விஜய் கிட்ட பணம் வாங்கிட்டேன்றான், கோடிக்கணக்கில், அதுவும் லட்சக்கணக்கில் சொன்னால் கூட பரவாயில்ல, கோடிக்கணக்கில் வாங்கிட்டேன்றானுங்க. நான் இப்போ நான் சொல்கிறேன், இங்கே தவறுனா தவறுன்னு நான் தான் சொல்ல முடியும். விஜய் தவறு பண்ணால் தவறுன்னு நான் சொல்ல முடியும். விஜய் எல்லா இடத்துக்கும் போகிறதுல ஒரு பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது. அங்கே எஸ்ஏசி பயணப்பட முடியுமா முடியாதா சொல்லுங்கள் நீங்கள். இதை சொன்னால் வந்து எஸ்ஏசிக்கு வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். தவறு ஒன்றும் கிடையாதுமா. முலாயம் சிங் யாதவும் வந்து இப்போ இருக்கிற வந்து இவர் இருக்கார்ல, அவர் யாருன்னு, அவருடைய மகன் அகிலேஷ். இப்போ முலாயம் முலாயம் சிங் யாதவும் அகிலேஷ் யாதவும் பயணப்படலையா? ராமதாஸும் அன்புமணியும் பயணப்படலாம். ஆனால் எஸ்ஏசியும் விஜயும் பயணப்படக்கூடாதா? விஜய் கிட்ட தான் கோளாறு இருக்குது, இல்லை விஜய் சுற்றி இருக்கவங்க கிட்ட கோளாறு இருக்குது, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட அது கோளாறு இருக்குது. யாரையுமே நீங்கள் விட மாட்டீங்கல்ல. விஜய் கிட்ட நான் சொல்கிறேன் நான், நீங்கள் யாரையுமே மூன்றாவது நான்காவது யாரையுமே விட மாட்டேங்கிறீங்க. இதுதான் உண்மை. அங்கே இருக்கிறோம் அடிமை மாதிரி இருக்கிறான். இதுக்கு தான் நான் போய் சேர மாட்டேன்னு என்னை பல முறை கேட்டது கூட நான் சொன்னேன். நான் ஆதரவாக இருந்துக்கிறேன், அவ்வளோதான். நான் உள்ள எனக்கு தெரியும், நான் ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது, எனக்கு எத்தனை கட்சியில் இருந்து அழைப்பு இருக்குது, நான் ஏன் அவாய்ட் பண்ணேன்? முதல்ல போகிற வரைக்கும் நம்ம சொல்கிறது கேட்பாங்கம்மா. அங்கே போயிட்ட பிறகு அப்புறம் அவங்க சொல்கிறத நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும். எனக்கு இந்த அடிமை சாசனமே தேவையில்லை. எனக்கு இந்த நான் இப்போவும் சொல்கிறேன், ஒரு வெல்விஷராக தான் நான் சொல்கிறேன், ஒரு ஆதரவாளர் சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து எஸ்எஸ்சி வரணும். அப்போ தான் அந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகரும்.
இல்ல இப்ப இப்படி
நீங்களே உழ நுழைய விடாமல் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு வந்து ஒரு ஒரு கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த புஸ்ஸி ஆனந்தால பல அவமானங்களை சந்திப்பார் விஜய். இன்னும் பொதுச் செயலாளர் பதவியை விட இன்னும் பெரிய பதவி எதாக இருந்தால் பாருங்கள், அதை கூட புஸ்ஸி ஆனந்திட்ட கொடுத்துருங்க கொடுத்துருங்க வேணாம்.
தலைவர் பதவி தான் தூக்கி கொடுக்கும்.
அவர் ஆமாம், இவர் தமிழ் அது அந்த கட்சியோட மாநில தலைவராக வந்து விஜய் இருந்துக்கிட்டோம், அகில இந்திய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் போட்டோம். ஆனால் எஸ்ஏசி தேவைங்க, ஒரு அட்வைசராக தேவை. அப்போதான் இது சரியாக வரும். இது சரியாக வரல, நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா விஜய் எல்லா இடத்துலையும் பயணப்பட முடியாது. விஜய் பயணப்படக்கூடிய இடத்துல ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதர் தேவை. நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இதை நான் தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன். எந்த இடத்துலையும் வந்து எஸ்ஏசி வந்து விஜய்க்கு துரோகமாக நினைப்பாரா?
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு கேட்டால் சொல்லுங்கள். துரோகம் நினைப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? யாரை சொன்னாலும் நீங்கள் ஒரே ஒரு பாயிண்டில் சொல்லிடலாம். சேகுவேரா வந்து ஆதரவாளர் தாங்க, ஆனால் சொல்ல முடியாதுங்க, அப்படி மாறிடுவார் திடீர்னு சொல்லுவீங்க. சொல்கிறானுங்க. நேற்று நைட்டு ஒரு மாதிரி பேசுகிறார், பகலில் ஒரு மாதிரி பேசுகிறாரு சொல்கிறான். ஆனால் நான் எப்பவும் ஒரே மாதிரி தான் பேசுகிறேன். என் மனசு சரினா சரி, தப்புனா தப்பு. அது அப்போ செய்தாலும் புள்ள செஞ்சாலும் தப்புனா தப்பு தான். அது விஜய் செய்தா விஜய் செய்தா சொல்லக்கூடாதா? சொல்லலாம். ஆனால் யாரை வேணாலும் சொல்ல முடியும். ஆனால் எஸ்ஏசியை சொல்ல முடியுமா? விஜய்க்கு வந்து விரோதமாக அல்லது துரோகம் செய்யக்கூடிய சொல்ல முடியுமா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் மேலும் மேலே தானே நீங்கள் வந்து அசிங்கப்படுறீங்க, அசிங்கப்படுறீங்க. இங்கே சரியான ஒரு அட்வைசர் வேணும் அந்த கட்சிக்கு. எஸ்ஏசியை தவிர வேறு யாரும் அங்கே சூட்டபுளாக இருக்க மாட்டாங்க. ஒரு ரிலையபிள் பர்சன் யாராக இருக்க முடியும்னு கேட்டால் எஸ்ஏசியாக தான் இருக்க முடியும். வேறு யார் போட்டாலும் உங்களுக்கு அந்த சந்தேகம் வரும், எந்த நபர் கூட இருக்கட்டும். இப்போ நீங்கள் அங்கே ரெண்டா இரண்டாவது நபர்ன்ற அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? BUSSY ANAND. BUSSY ANAND வந்து அதுக்கான கேப்பபிளான ஆளான்னு கேட்டால் மைனஸ் மைனஸில் இருக்குது. BUSSY ANAND இது வரைக்கும் சாதிச்சது என்ன? இந்த இடைப்பட்டதை சொல்லுங்கள். படத்தை போட்டு தேம்பி தேம்பி அழுதுருந்தேன் சிவாஜி மாதிரி. நாங்கள் எவ்வளோ படம் பார்த்துருக்கோம் சிவாஜி படம் எல்லாம் சும்மா. எஸ்ஏசி வந்து இதில் உள்ள நுழைஞ்சாதான் இந்த கட்சி ஓரளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இதில் அப்பம் புள்ள ஈகோ பார்த்துருந்தோன்னா போக வேண்டியது தான்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் இரண்டு உளுந்தூர்பேட்டையில்.